Welcome to VKS twins family. Long டைமுக்கு அப்புறம் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நாளாக நாங்கள் பிஸியாக இருந்தோம். வீடு கட்டுற வேலை அந்த மாதிரி வேலை இருந்ததுனால நாங்கள் வந்து வீடியோ வந்து போட முடியாமல் போச்சு. இப்போ புது வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் புத்தாண்டில், தமிழ் புத்தாண்டில் புது வீட்டிலேருந்து ஃபஸ்ட்டு வீடியோ நல்ல வீடியோவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா புது வீடு கட்டி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஆகுது. ஆனால் நாங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணி 3 மந்த்து தான் ஆகுது. ஏன்னா வந்து நாங்கள் கட்ட ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு 1 இயர் ஆகிடுச்சி. கிரகப்பிரவேசம் பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் பண்ணோம். பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் தான் வீடே ஷிஃப்ட் பண்ணோம். அதாவது பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 2 மாதம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். 2 மாதம் தான் ஆகுது. சரி, ஃபஸ்ட்டு வீடியோ என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு யோசனை பண்ணியிருந்தேன். போடலாம், தமிழ் புத்தாண்டு வருது இல்லைங்களா, ஸோ அப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு லாங் வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்ட்டு லாங் வீடியோ போட்டுட்டேன். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா நான் எழுந்தது பார்த்திங்கன்னா 3:30 மணிக்கே எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து எந்த வேலையும் பண்ணாமல் நைட்டு நான் அப்படியே தூங்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் வேலைகள் இருந்தது அன்றைக்கி 3 நாள் சண்டே. ஸோ அந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே எனக்கு கரெக்டாக இருந்தது. காலையில் எழுந்திரிச்சி கிச்சனை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் க்ளீன் பண்ணிட்டேன். அதனால தான் வந்து நான் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்து சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக சீக்கிரம் எழுந்திரிச்சி குளித்து முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்து முதல்ல ஃபஸ்ட்டு வேலை பார்த்திங்கன்னா கிச்சன் வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சிலர் முந்தின நாளே வந்து எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸாக அன்றைக்கி மறுநாள் சமைப்பாங்க. நான் அன்றைக்கி காலையில் தான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அதனால் சீக்கிரம் எந்திரிச்சதுனால எனக்கு வந்து எல்லா வேலையும் குயிக்காக முடிக்க கரெக்டாக இருந்தது. ஒன் பை ஒன்னாக வந்து வேலையை முடிச்சுட்டே வந்துட்டேன். ரொம்ப வந்து அன்க்ளீனாக இருந்தது. நான் போட்டிருக்கிற கவுண்டர் டாப் மேலே போட்டிருக்கிற கல் பார்த்திங்கன்னா டைல்ஸு, ஒயிட் கலர் டைல்ஸ் தான் போட்டிருக்கேன். எனக்கு கிச்சன் மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டாக வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பண்ணது. கிச்சன் மாடுலர் கிச்சன் தான் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே ஒயிட்டாக பண்ணியிருக்கோம். வீடியோ அடுத்தடுத்து வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிச்சன் ஆர்கனைசேஷன்ஸ், கிச்சன்ஸ்க்கு தேவையான திங்ஸ் வாங்கிறது, ஐடியாஸ் எல்லாமே போஸ்ட் பண்ணுறேன். கிச்சன் டூரும் வந்து ஒரு நாளைக்கு நான் கண்டிப்பாக எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். கபோர்டு ஒர்க்கு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே நாங்கள் வந்து பிவிசி ஒர்க்கில் தான் பண்ணியிருக்கோம். அது எங்களுக்கு பட்ஜெட் வைஸு கரெக்டாக இருந்தது. ஹை பட்ஜெட்டாகவும் நாங்கள் போகல, ரொம்ப கிளாஸியாகவும் நாங்கள் பண்ணலை. நான் மாடுலர் கிச்சன் எல்லாமே வந்து எங்கள் பட்ஜெட்டில் எப்படி பண்ண முடியுமோ அந்த மாதிரி நாங்கள் பண்ணோம். வுட்டு வந்து நாங்கள் செலக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா வுட்டு வந்து ப்ராப்ளம் வருது அப்படின்றாங்க. வாட்டர் ப்ரூஃப் ஷீட்டெல்லாம் இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் வேண்டாம். அது பார்த்திங்கன்னா நாங்கள் போடும்போது பட்ஜெட் அதிகமாக வந்தது, 3 lakhs கிட்ட வந்தது. அது அப்படியே பாதியாக பிவிசியில் பண்ணும்போது குறைஞ்சிது. ஸோ நம்ம பிவிசியே செலக்ட் பண்ணிக்கலாம், தண்ணியெல்லாம் பட்டுச்சுன்னா கூட எதுவும் ப்ராப்ளம் வராது அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து பிவிசியை செலக்ட் பண்ணிட்டோம். ஒரு சில திங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணும் போதே வீட்டுக்கு என்னென்ன தேவை அப்படின்றதுக்காக பார்த்து பார்த்து ஆன்லைன்லேயும் வாங்கி வச்சேன். டைரெக்டாக ஷாப்புக்கு போய்ட்டும் வாங்கி வச்சுட்டேன். கிச்சன் ரெடி பண்ணும் போதே நாங்கள் சிம்னியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம். அப்போ தான் ப்ராப்பராக அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி கப்போர்டு செட் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக நாங்கள் அந்த நேரத்தில் சிம்னியெல்லாம் வாங்கினோம். அடுப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஆன்லைன்லேயே வாங்கி வச்சுருந்தேன். ஆஃபர் எப்பப்போ ஆஃபர் வருதோ அந்த நேரத்தில் ஆஃபர் பார்த்து நான் அந்த 4 பர்னர் அடுப்பெல்லாம் வாங்கினேன். ஜஸ்ட்டு வந்து ஒரு 2500 தான் ஆச்சு எனக்கு. 2500 தான் அந்த அடுப்போட ரேஞ்சு. ஒர்க் வைஸு சூப்பராகவே நல்லா வேலை செய்யுது. சிம்னி பார்த்திங்கன்னா எடுக்கும் போதே ரொம்ப பெருசாகவே எடுத்துட்டேன். நம்ம 4 பர்னர் வைக்கிறோமோ, 3 பர்னர் வைக்கிறோமோ, 2 பர்னர் வைக்கிறோமோ, எடுக்கும் போதே நம்ம பெருசாக எடுத்துடலாம். இன்கேஸ் ஃப்யூச்சரில் நம்ம 4 பர்னர் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு கெப்பாசிட்டிக்கு வந்து பெருசாக தான் வைக்கணும் இல்லைங்களா? அதான் நான் பெருசாகவே எடுத்துட்டேன். பிஜிஎன் பிராண்டு தான். எல்லோரும் என்ன சொன்னாங்க, ஒயிட் கலர் போடுறீங்களே க்ளீன் வந்து எப்படி பண்ணுவீங்க, உங்களுக்கு மெயின்டெனன்ஸு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே அப்படின்னாங்க. ஆனால் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க ஒயிட் கலரு. ஏன்னா ஒரு கறை இருக்குது அப்படின்னும் போது டக்குன்னு அந்த இடத்துல நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டுருவோம். இதே வேறு கலர் போட்டுக்கோன்னா அந்த அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியவே தெரியாது. அதே மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கும். வேறு கலர் போடுறீங்க, ஆப்போசிட் கலர் போடுறீங்க அப்படின்னும் போது க்ளீனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து க்ளீனாக இருக்காது. அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம்னு விட்டுருவோம். ஒயிட் கலர் போட்டிருக்கோம் அப்படின்னும் போது சின்னதாக ஏதாச்சும் கறை இருந்தால் கூட ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு தான் நெக்ஸ்ட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஸோ க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்பா க்ளீன் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒயிட்டு வந்து கிச்சனுக்கு போட்டிங்கன்னா ப்ரைட்டாக இருக்கும். எப்போவுமே வந்து வீடு வந்து பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் திங்க் பண்ணுவேன். எனக்கு ப்ரைட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் எல்லாமே வீடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நான் ஒயிட் கலரு டைல்ஸ் தான் போட்டிருக்கேன். நான் ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, கீழே ஃப்ளோருக்கு எல்லாமே அதே சேம் கான்செப்ட்டு தான் கிச்சனுக்கும் கவுண்டர் டாப்புக்கும் டைல்ஸே போட்டிருக்கேன். இதுக்குன்னு ஃபுல் பாடி டைல்ஸ் எல்லாமே வருது. ஆனால் நான் வந்து அது சஜெக்ட் பண்ணல. ஏன்னா காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட் பார்த்தீங்கன்னா 8000 அந்த மாதிரி வந்தது. இந்த 2x4 tiles பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்தது. எனக்கு 2 ஷீட்டே வந்து ஒரு 350 அந்த ரேஞ்சில் தான் வந்தது. எது எது வந்து கம்மி பண்ண முடியுமோ பட்ஜெட்டில் கம்மி பண்ணி நான் வந்து மாடுலர் கிச்சன் ரெடி பண்ணியிருக்கேன்.
நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்த்து பார்த்து பண்ணால் தான் வந்து வீடு கட்டும் போதும் நமக்கு மணி சேவ் ஆகும். ஏன்னா நம்ம ஆடம்பரமாக இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கஷ்டப்படுறதுக்கு நம்ம முன்கூட்டியே வந்து பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். நான் அந்த ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா பாத்ரூம் கூட நான் ஒயிட் கலர் டைல்ஸ் தான் போட்டிருக்கேன். எல்லாமே வந்து பிரைட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஒயிட் கலர் சூஸ் பண்ணேன். கிச்சனில் இந்த 7 ஃபீட் வரைக்கும் தான் வந்து டைல்ஸே ஒட்டுவாங்க. நான் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டிட்டேன். இருந்தாலும் அது ஒட்டியும் கொஞ்சம் பிரயோஜனம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஃபுல்லாகவே நான் சுற்றி கபோர்டு ஒர்க் பண்ணதுனால என்ன ஆச்சு, அது வந்து அந்த டைல்ஸ் வந்து தெரியாமல் போச்சு. ஒன்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வீடு கட்டுற விஷயத்தில் சொல்கிறேன். நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ணிக்கலாம். நிறைய வந்து நான் வந்து ஸ்லாப் கான்க்ரீட்லேயே வந்து ஸ்லாப்பெல்லாம் போட்டதுனால எனக்கு பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாகவே ஆயிடுச்சு. எங்களோட பிளான் பார்த்திங்கன்னா இன்ஜினியர் போட்டு கொடுத்த பிளானு நாங்கள் வந்து மேஸ்திரி வச்சு கட்டிக்கிட்டோம். ஏன்னா இன்ஜினியரு வச்சு கட்டணும் அப்படின்னா எங்களுக்கு பட்ஜெட் எங்கேயோ சொன்னாங்க. ஸோ நமக்கு அது ஒத்து வருமா அப்படின்னு யோசனை பண்ணோம். ஏன்னா காசும் கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணணும் இல்லைங்களா. நாங்கள் ஹவுசிங் லோன் போட்டிருக்கோம். இருந்தாலும் நம்ம ஹவுசிங் லோனே வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணி கட்ட முடியுமா அப்படின்னா முடியாது. நம்ம ஒரு பட்ஜெட் ஒரு 10 லேக்ஸ் போடுறோன்னா அது வந்து 20ஆக தான் முடியுமே கண்டி அதுக்கு கம்மியாக ஆகவே ஆகாது. நம்ம வந்து கட்டும் போது தான் இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸ் எல்லாம் வரும். ஸோ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போகுமே கண்டி கம்மியாக சான்ஸே இல்லை. எங்களோடது பார்த்திங்கன்னா பட்ஜெட் கொஞ்சம் அதிகமாகவே வந்துடுச்சு. நாங்கள் வந்து போட்ட பிளானு வேறு இன்ஜினியர்கிட்ட, அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நாங்கள் அதிகமாக பண்ணிக்கிட்டோம். அதனால் வந்து பட்ஜெட் வைஸ் கொஞ்சம் அதிகமாகவே போயிடுச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமாக ரெண்டல் ஹோம்லேயே இருந்துட்டோம். ஒரு 4 to 5 வீடு வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணியிருப்போம். அங்கங்கே வந்து ஒரு ஒரு அனுபவம் வந்தது. லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு வீடு சேஞ்ச் பண்ணோம். அந்த வீட்டில் வந்து தான் எனக்கு 9 வருஷமாக குழந்தையே இல்லாமல் இருந்து அந்த வீட்டில் வந்து ட்வின்ஸ் பாப்பா, அது ஒரு ட்ரீட்மெண்ட்டு தான் பண்ணோம். ட்ரீட்மெண்ட்டில் எனக்கு ட்வின்ஸ் பாப்பா வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுற வாய்ப்பும் கிடச்சிது. ஒரு சில வேலைகள் வந்து எங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு. அது அந்த வீட்டோட வைப்ஸாக கூட இருக்கலாம். எனக்கு ரொம்பவே பிடிச்சமான இடம்னு கூட சொல்லலாம் அந்த வீடு. நைட்டே பூஜை ரூம் எல்லாமே வந்து நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு படுத்துடலாம், அதுக்கப்புறம் மார்னிங் எழுந்திரிச்சி வந்து கிச்சன் வேலையை பார்க்கறதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அன்றைக்கி நைட்டு என்னால் பண்ண முடியல. ஸோ அன்றைக்கி காலையில் தான் எல்லா வேலையும் முடிஞ்சுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த சைடில் வந்து கொஞ்சம் ஒரு 8 இன்ச்சு அளவுக்கு வந்து கேப் விட்டுருந்தேன். அந்த இடத்துல வந்து கிளாஸ் வச்சுட்டு ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு ஐடியாவில் இருந்தேன். அது வந்து பண்ணுறதுக்காக விட்டு வச்சுருந்தேன். அது பண்ணவே இல்லை. ஸோ அது வந்து சண்டே வந்து அன்றைக்கி நைட்டு தான் பண்ணி முடித்தோம். அன்றைக்கி மறுநாள் அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அந்த கிளாஸ் ஃபிட் பண்ணதில் பார்த்திங்கன்னா எல்லா பக்கமே தூசு இருந்ததுனால ஃபுல்லாக ஃபோட்டோஸையும் எடுத்துகிட்டு நான் அந்த இடம் மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுக்கிறேன். கிளாஸ் ஒர்க்கு பண்ணுறதுக்காக அந்த ட்ரில்லிங் போடும்போது ஃபுல்லாக டஸ்ட் எல்லாமே வாலில் எல்லாமே உட்காந்துது. ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஃபோட்டோஸ் மேலேயும் வந்து அந்த டஸ்ட்டு உட்காந்ததுனால எல்லா ஃபோட்டோஸும் எடுத்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். எல்லாத்தையும் ஃபஸ்ட்லேருந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நியூ இயர் கொண்டாடலாம் அப்படின்னு பாப்பா பார்த்திங்கன்னா எந்திரிச்சு வந்துட்டா. தம்பி ஃபஸ்ட்டே எந்திரிச்சு வந்துட்டான். அதுக்கப்புறம் பாப்பா எந்திரிச்சு வந்தா. ஃபோட்டோஸ் எல்லாம் கீழே இருந்தால் ஏதாச்சும் பட்டு உடஞ்சிடும் அப்படின்னு நினச்சி நான் ஃபஸ்ட்டே வந்து ஸ்ப்ரே பண்ணி எல்லா ஃபோட்டோஸும் வந்து க்ளீன் பண்ணி முடித்து வாலில் ஹேங் பண்ணிட்டோம் அப்படின்னா போயிட்டு அடுத்தது என்ன வேலையோ அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு எந்த மாதிரி வந்து சாமிக்கு வந்து மேக்கப் பண்ண முடியுமோ, அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நான் வந்து பண்ணுவேன். நிறைய கச்ச கச்ச கச்சன்னு அந்த பொட்டெல்லாம் வைக்காமல் எங்கெங்கே வைக்கணுமோ அங்கே மட்டும்தான் வைப்பேன். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பொட்டு தான் சாமிக்கு வைக்கிறோன்னா நெத்தியில் அந்த ஒரு பொட்டு மட்டும்தான் வைப்பேன். ஏன்னா க்ளீனிங்க்கும் நல்லாயிருக்கும். கச்ச கச்சன்னு இருந்தால் பார்க்கவே ஒரு கிளம்ஸியாக அந்த மாதிரி இருக்கும். அதனால் நீட்டாக ஒன்று வச்சோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. என் லைஃப்பில் ஒரு சில விஷயங்கள் வந்து, ஒரு சில விஷயங்கள்னு சொல்கிறத விட நிறைய விஷயங்கள் வந்து கடவுளோட செயலால் நடந்ததுன்னு கூட சொல்லலாம். நிறைய நாள் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுன்னெல்லாம் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு வந்து நான் வந்து மற்றவங்க இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்க எதையுமே நான் காதில் வாங்க மாட்டேன். உனக்கு குழந்த இல்லை, நீ அப்படி இப்படி அதெல்லாம் நான் எதையுமே காதில் வாங்கவே மாட்டேன். என்னோடய வேலை என்னவோ அதை மட்டுமே நான் லைஃப்பில் எடுத்துகிட்டு போவேன். எனக்கு வந்து கடவுள் எப்போ பண்ணணும்னு தோணுதோ அப்போ பண்ணுவார். அந்த நம்பிக்கை மட்டும் என்கிட்ட இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி கடவுள் வந்து எனக்கு கண்டிப்பாக பண்ணிட்டார். ட்வின்ஸ் பேபி கொடுத்தாரு. ஒரு பையன் ஒரு பொண்ணு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணு. ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டது பொண்ணு. பொண்ணும் கிடச்சிட்டாங்க, தம்பியும் கிடச்சாங்க, பாப்பாவும் கிடச்சாங்க. ரொம்பவே ஹாப்பி. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணும்போது, சரி ஓகே ரெண்டல் ஹோம்லேயே இருக்கோமே, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசனை பண்ணப்போ, சரி ஓகே எல்லாமே பண்ணியாச்சு, இது மட்டும் என்ன கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும், ஹவுசிங் லோன் தானே பார்த்துக்கலாம், நானும் கொஞ்சம் வேலை பார்க்குறேன், ஹஸ்பண்டும் வேலை பார்க்குறாங்கன்னும் போது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணி அதுக்கப்புறம் ஹவுசிங் லோன் போட்டு வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணோம். இங்கே மேரேஜ் முடிஞ்சு 2014 13இல் மேரேஜ் முடிஞ்சுது. 2014 15 சம்திங் அப்போ வந்து நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு லேண்ட் ஒன்று வாங்கி போட்டோம். அந்த லேண்டு தான் இப்போ வந்து எங்களுக்கு யூஸ் ஆச்சுன்னே சொல்லலாம். அங்கே வீடுங்களே இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடுங்க வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ தான் வந்து நான் பிளான்ஸ் எல்லாம் வந்து வைக்க ஆரம்பிச்சுக்கிறேன். என் கார்டனிங் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. சரி பண்ணி பார்க்கலாம் நம்ம கைராசி எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த செடியில் பூத்த பூ தான் இது. அங்கே ஜன்னல் பக்கத்தில் வந்து பெருமாள் சிலை ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அந்த சாமிக்கு வச்சிடலாம் அப்படின்ட்டு அதை நான் வச்சிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. சமையல் வேலையில் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து டிஃபன் எதுவும் பண்ணலை. ஏன்னா இருக்கிற வேலையே எனக்கு கரெக்டாக இருந்ததுனால டிஃபன் எல்லாம் எதுவும் பண்ணாமல் அன்றைக்கி பாப்பாங்களுக்கு மட்டும் 2 இட்லி மட்டும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது மட்டும் வாங்கிட்டு வந்தார். பசங்களுக்கு கொடுத்தாச்சு. தங்கச்சியையும் தங்கச்சி பாப்பாங்களையும் வர சொல்லியிருந்தேன், வந்திருந்தாங்க. அவங்க இருந்தாங்க அப்படின்னா என் பசங்க பார்த்தீங்கன்னா அவங்க கூட விளையாடிட்டு அந்த நாளை வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிடுவாங்க. எனக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நானும் வந்து ஃப்ரீ மைண்டோடு வந்து சமைக்கலாம் அப்படின்றதுக்காக. அதுவும் இல்லாமல் வந்து தமிழ் புத்தாண்டு இல்லைங்களா, சரி அவங்களும் கூட இருந்தாங்கன்னா ஜாலியாக இருக்கும் அப்படின்ட்டு வர வச்சுட்டேன். ஒரு சில கிளிப்பிங்கெல்லாம் வந்து தங்கச்சி பாப்பா தான் எடுத்துகிட்டு இருந்தா. நான் எடுக்கிறேன் பெரியம்மா வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி ஓகே எடு, எந்த மாதிரி எடுக்கிறியோ எடு, உன் இஷ்டத்துக்கு எடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சமையல் வீடியோ எல்லாமே அவள் தான் எடுத்துகிட்டு இருந்தா. கொஞ்சம் சரியாக எடுப்பா, ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி அந்த கேமராவை ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தா. சரி உனக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி எடுமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏதேதோ எடுத்துகிட்டு இருந்தா. பெரியம்மா நான் கிச்சனை எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், இதை எதுவும் எடுக்க வேணாம், சமைக்கிறது மட்டும் எடு, அதுக்கப்புறம் நம்ம வீடியோஸ் போடும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நாங்கள் பார்த்திங்கன்னா அன்றைக்கி தமிழ் புத்தாண்டு அப்படின்றதுனால வந்து வடை பாயாசத்தோடு வந்து சாமி கும்பிட்டோம். 2 பொரியல், கொத்தவரங்காய் பொரியல், கீரை பொரியல், கத்திரிக்காய் சாம்பார், சாப்பாடு, வடை பாயாசம். ஸோ ஓகே, நியூ இயர் வந்து புது வீட்டில் செலப்ரேட் பண்ணுறோம், ஸ்வீட்டோடு செலப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு வடை பாயாசம் எல்லாமே செஞ்சு இனிப்பான தமிழ் புத்தாண்டாக நாங்கள் வந்து செலப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தோம். கிச்சன் வேலை கொஞ்சம், பூஜை ரூம் வேலை கொஞ்சம், அது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ஒரே வழியாக வந்து எல்லா வேலையும் என்னால் பார்க்க முடியல. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கே வேலை முடிச்சுட்டு வந்து இங்கே பூஜை ரூமில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எல்லா திங்ஸும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பூஜா திங்ஸ் எல்லாமே வந்து.
அம்மா ஆச்சிக்கு பாரு.
ஆசிகா என்ன பண்ணுறா? பக்கத்தில் உட்காந்துட்ருக்காளா? ஆமாம்ல. என் தங்கச்சி பொண்ணு வந்து எனக்கு கூட ஹெல்ப் பண்ணா. ஹெல்ப் பண்ணதுனால தான் வந்து எனக்கு எல்லா வேலையும் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சுது. பெரியம்மா நீ இவங்க வந்து மஞ்சள் வைங்க, நான் குங்குமம் வைக்கிறேன்னா, சரி ஓகே நான் பண்ணுறேன் நீயும் பண்ணு. அதே மாதிரி பொம்பளை பிள்ளை இல்லையா, நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அதை கரெக்டாக பிடிச்சிக்குவா. பூஜா ரூம் பார்த்திங்கன்னா செட் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம். அந்த சைடில் வச்ச அந்த கிளாஸில் என்ன வைக்கிறதுன்னு ஐடியாவே இல்லாமல் இருந்தது. அப்புறம் யோசனை பண்ணேன், சரி ஓகே கணேசா கலெக்ஷன் வைக்கலாமே அப்படின்ட்டு வீட்டில் இருந்த அங்கங்கே வச்சுருந்த அந்த கணேசாவெல்லாம் தூக்கி அங்கே வச்சு விட்டேன்.
அம்மா போலாம்.
கீழே போகலாமா? சரி ஓகே, இதோ வந்துட்டேன் அம்மா. ஒரே ஒரு வீடியோக்கு மட்டும் வாய்ஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
வாசப்படியில் மட்டும் நான் வந்து கோலம் போடாமல் இருந்தேன். பூஜை பண்ணும்போது போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. நான் எப்போவுமே போடுறது அந்த கோலம் தான். பாதம் வைப்பேன் எப்போவுமே வந்து வாசக்காலில் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இருக்கிற அந்த வுட்டில் பாதம் தான் போடுவேன். எனக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்போ நான் எப்போ பாதம் போட ஸ்டார்ட் பண்ணணும், பாப்பா இல்லை அப்படின்றதுக்காக இப்போ வரைக்கும் நான் அந்த பாதம் தான் வந்து அந்த வாசப்படியில் போட்டுட்ருக்கேன். எந்த விசேஷ நாள் வந்தாலும் அந்த பாதம் போட்டுட்டு, லக்ஷ்மியோட விசேஷமாக இருந்தால் லக்ஷ்மியே வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதம் போடுவேன். கிருஷ்ணரா கிருஷ்ணரே வருக வருக, சாய்பாபாவா பாபா வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேரை சொல்லிவிட்டு நான் அந்த பாதம் போடுவேன். எனக்கு அது ஒரு பாசிட்டிவ்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் எல்லோரும். ஏன்னா எல்லாருமே பசியாக இருந்தாங்க. ரொம்ப பசியில் இருந்தாங்க. ஈவினிங் ஆகிடுச்சி நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு. ரொம்ப ஹாப்பியாக வந்து தமிழ் புத்தாண்டை நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். என்னோடய பூஜா ரூம் வந்து இதுதான். எனக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப குட்டி பூஜா ரூம் தான். அதில் வந்து எப்படி எப்படி எங்கெங்கே அரேஞ்ச் பண்ணணுமோ அந்த மாதிரி நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப பிடித்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் என்னோடய பூஜா ரூமும் கிச்சனும் தான். இதோட வீடியோ ஸ்டாப் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.